உடம்பு ஆரோக்கியமாக எப்பயுமே பேலன்ஸாக நல்லா சூப்பராக வச்சுக்கிறதுக்கு வாதம், பித்தம், கபம் இது மூணுமே சமமாக இருக்க வேண்டும். அதாவது சமம்னா சென்னையை சுற்றி கிட்டத்தட்ட இந்த ஊரை பக்கம் இந்த ஏரியாவில் என்ன உணவுகள் கிடைக்குது, அதாவது என்ன உணவுகள் விளைகின்றன. இவ்வளோ நாள் எங்கள் ஏரியாவில் குப்பை மேனியே கிடையாதுங்க. திடீர்னு குப்பை மேனி வளருது. யார் விதை போட்டா, யார் வளர்க்குறா, யார் தண்ணி ஊற்றுறா, யாரும் பாதுகாக்கிறது கிடையாது. ஆனால் வளருது. ஏன் குப்பை மேனி செடி அந்த இடத்துல வளருது? அதனால் மாம்பழம் ரெண்டு மூணு சாப்பிடுவாங்க, ஒரு நாலு நாள் தொடர்ந்து சாப்பிடுவாங்க. அஞ்சாவது நாள் மாம்பழம் சரி பரவாயில்ல போ ஒரு பீஸ் கொடு. ஏய் நேற்று ரெண்டு மாம்பழம் சாப்பிட்டியப்பா, அது நேற்று, இது இன்னைக்கு, இவ்வளோ தான் என்னால் முடியுது. ஏன்னா பேலன்ஸ் ஆகிடுச்சு உடம்புல. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சித்த வைத்தியத்தில் சொல்லி கொடுத்துருக்கிற ஒரு முறை தான் நம்ம இதில் கற்றுக்க போகிறோம். உடம்பு ஆரோக்கியமாக எப்பயுமே பேலன்ஸாக நல்லா சூப்பராக வச்சுக்கிறதுக்கு வாதம், பித்தம், கபம் இது மூணுமே சமமாக இருக்க வேண்டும். அதாவது சமம்னா இது ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட், இது ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட், இது ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் அந்த மாதிரி கிடையாது. நம்ம உடம்புக்கு, நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு, நம்ம வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கை முறைக்கு, நம்ம உண்ணக்கூடிய உணவு முறைகளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு பிளேஸுக்குமே வாதம், பித்தம், கபம் இது மூணுமே ஒரு ஒரு தனி மனித உடலுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட் இருக்கும். காமனாக எல்லாருக்குமே thirty three percent, thirty three, thirty three, thirty three, ninety nine point nine nine அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஒருத்தருக்குமே மாறும். இன்ஃபேக்ட் ஒரு ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் சென்னையில் இருக்கேங்க. சென்னையில் ஊரப்பாக்கம்ன்ற பகுதியில் இருக்க நம்ம இடம் இருக்குது, நம்ம சித்தர் பீடம் இருக்குது, போகரைய சித்தர் பீடம் இங்கே இருக்குது, சரிங்களா? இங் சென்னையை சுற்றி கிட்டத்தட்ட இந்த ஊரப்பாக்கம் இந்த ஏரியாவில் என்ன உணவுகள் கிடைக்குது, அதாவது என்ன உணவுகள் விளைகின்றன. நம்ம நினைப்போம் சென்னை சிட்டிக்குள்ளே போனால் எல்லாமே பில்டிங் பில்டிங்காக தானே இருக்குது, அங்கே எதுவுமே விளைய மாட்டேங்குதே, இப்போ மக்கள் தொகை தான் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த மண்ணில் எந்த விஷயம் சீக்கிரமாக வளரும்? இப்போ ஒரு சிலர் வந்து வேறு ஒரு திருச்சி பக்கம் இருப்பாங்க, ஒருத்தர் கோயம்புத்தூர் பக்கம் இருப்பாங்க, ஒருத்தர் வந்து பெங்களூர் பக்கம், ஒருத்தர் வேறு ஒரு ஸ்டேட்டு, வேறு ஒரு ஸ்டேட். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த மண்ணில் அந்த இடத்துல விளையிறது நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிட்டியில் இருந்தாலும் சரி கிராமத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சுற்றி ஒரு சில செடிகள் இயற்கையாக வளரும். உதாரணத்துக்கு குப்பைமேனி செடி வளரும். இவ்வளோ நாள் எங்கள் ஏரியாவில் குப்பைமேனியே கிடையாதுங்க. திடீர்னு குப்பைமேனி வளருது. யார் விதை போட்டா, யார் வளர்க்குறா, யார் தண்ணி ஊற்றுறா, யாரும் பாதுகாக்கிறது கிடையாது. ஆனால் வளருது. ஏன் குப்பைமேனி செடி அந்த இடத்துல வளருது? குப்பைமேனி செடிங்கிறது வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது. இந்த குப்பைமேனின்ற பேர் கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பையாக இருக்கக்கூடிய மேனியை சுத்தம் செய்யக்கூடியதான் குப்பை மேனி, சரிங்களா? இப்போ அந்த குப்பை மேனி செடி ஏன் அங்கே வளருதுன்னா, அந்த நேரத்தில் அந்த ஏ அந்த சுச்சுவேஷன், அந்த வெதர் கண்டிஷனுக்கு, அந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய உணவு முறைகளுக்கு பொதுவாக அந்த குப்பை மேனி செடி இலையை கீரையாக செஞ்சு, கீரையை எடுத்து செஞ்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு உடம்பு சுத்தமாகும்.
சரிங்களா? இது கொஞ்ச நாள் கழிச்சு என்ன போகும், தும்பப்பூ வளரும். தும்பப்பூ சளி சம்மந்தப்பட்டது. அந்த மாதிரி நம்மளாக வந்து விதை போடலை, நம்மளாக உரம் போடலை, எதுவுமே பண்ணலை, தானாகவே இயற்கை வளருது பாருங்கள். அந்தந்த ஏரியா மக்களுக்கு இதே பக்கத்து ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி வேறு செடி வளர்ந்துருக்கும். நம்ம ஸ்ட்ரீட்டில் குப்பை மேனி வளரும், அடுத்த ஸ்ட்ரீட்டில் போனால் தும்பப்பூ வளர்ந்துருக்கும், வேற ஒரு ஸ்ட்ரீட்டில் போனால் வேற ஒரு செடி வளர்ந்துருக்கும், அருகம்புல் தானாக எங்கேயோ வளரும். இதெல்லாம் ஏன் நடக்குது? இதெல்லாம் இதெல்லாம் நம்ம கவனிக்கிறதே இல்லைங்க. முக்கியமாக நம்ம நம்ம என்ன பண்ணுறோம், கடையில் போகிறோம், அந்த ஃப்ரூட் வாங்கு, இதை வாங்கு, இதை வாங்கு, அப்படி சாப்பிடு, இப்படி சாப்பிடு, இந்த உணவு சாப்பிட்டா நல்லது, அந்த உணவு சாப்பிட்டா நல்லதுன்னு நினைக்கிறோம். ஆனால் இயற்கையாக நமக்காக பிரபஞ்சமே கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை கவனிக்க மாட்டேங்கிறோம். நீங்கள் கவனித்து பாருங்கள். நான் சிட்டிக்குள்ளே இருக்காங்க, பரவாயில்லைங்க, ஒரு ஒன்றும் பண்ண வேணாங்க. நீங்கள் ஒரு மண்ணில் என்ன பண்ணுங்க, ஒரு தொட்டி எடுத்து மண்ணில் போட்டு மண்ணெல்லாம் நிரப்பிட்டு சும்மா எந்த விதையும் போடணும், சும்மா வச்சுட்டு தினமும் தண்ணி ஊற்றிட்டே வாங்க. உங்களுக்கு தேவையான செடி எதுவும் நாங்கள் வளரும். அதில் மண்ணில் விதை இருந்திருக்கும். சரி, இப்படினாலும் இருக்கட்டும் போட்டோம், ஏன் பக்கத்தில் வேற ஒருத்தவங்களுக்கு அது வளரலையே, உங்களுக்கு ஏன் வளருது? நம்ம என்னென்ன வேணாலும் வாதம் பண்ணலாங்க, அதை பற்றி தான் பேச போகிறோம். வாதம் பித்தம் கபம் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். என்ன வேணாலும் வாதம் பண்ணலாம், ஆனால் இயற்கை இயற்கை தாங்க. அப்போ இயற்கை நமக்கு நமக்கு என்ன தேவைப்படுகிறதோ அந்த வெதர் கண்டிஷனுக்கு, அந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு, அந்த ஊருக்கு, அந்த சிட்டிக்கு, அந்த ஊருக்கு, அந்த நாட்டுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதை கொடுக்குது பாருங்கள். அதை அப்போ நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்பு பேலன்ஸ் ஆகும். அதற்கு பேர் தான் சீசனல் ஃப்ரூட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த சீசனில் இந்த ஃப்ரூட் கிடைக்கும், பழங்கள் இந்த சீசனில் இந்த பழங்கள் கிடைக்கும், அதுக்கப்புறம் அந்த பழம் கிடைக்காது. இந்த சீசனில் இப்போ வெயில் காலமாக மாம்பழம் நல்லா கவனிச்சுக்கோங்க, மாம்பழம் சூடுன்னு சொல்கிறாங்க, சாப்பிட்டா உடம்புக்கு சூடாகுதுன்றாங்க, ஆனால் வெயில் காலத்தில் கிடைக்கும். அந்த வெயில் காலத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம் கிடைக்கும், அதுக்கப்புறம் மாம்பழம் அப்படியே கம்மியாகும் போது அடுத்து வேறு ஒரு பழம் கிடைக்கும். இந்த மாதிரி பழங்கள் மாறி மாறி கிடச்சிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த ஒரு ஒரு பழத்துக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ மாம்பழம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, மாம்பழம்ங்கிறது வாதம் சம்மந்தப்பட்டது. இந்த பஞ்ச இந்த சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வாதம்க்கு சம்மந்தப்பட்டது மாம்பழம். பித்தம் வந்து பலாப்பழம், வாழைப்பழம் கபம். நம்ம பெரியவங்க சூப்பராக சொல்லி வச்சுருக்காங்க பாருங்கள், முக்கணிகள் சேர்த்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் உடம்புக்கு. அது டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ வாதம் பித்தம் கபம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த முக்கணிகள் அந்தந்த சீசனில் சாப்பிட்டாலே போதும், பேலன்ஸ் ஆகும். நம்ம நினைப்போம் வாழைப்பழம் எப்பயுமே கிடச்சிட்ருக்கு, அப்போ கபம் எப்பயுமே பேலன்ஸ் தேவைப்படுகிறது. பலாப்பழம் சில சீசனில் கிடைக்குது, சில சீசனில் கிடைக்க மாட்டேங்குது, சில ஏரியாக்களில் கிடைக்குது. நிறைய பேர் பலாப்பழம் மலை ஏரியாவில், அதாவது மலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் கிடைக்கலங்க, தரையில் கூட கிடைக்குது. அந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி கிடைக்குது. ஏன்னா அந்த ஊர் மக்களுக்கு அங்கே தேவைப்படுது, நமக்கும் தேவைப்படுது, நமக்கு கிடைக்குது. நம்ம சிட்டியில் தானே உட்காந்துருக்கோம். வேற ஒரு உதாரணத்துக்கு பண்ருட்டியில் விளையுது பலாப்பழம், அங்கேருந்து ஏன் சிட்டிக்கு கொண்டு வராங்க? ஏன்னா இங்கே இருக்கிற மக்களுக்கும் தேவைப்படுகிறது. அப்போ எல்லாருக்குமே தான் தேவைப்படுகிறது. அப்போ வாதம் பித்தம் கபம் சரி பண்ணுறது இந்த முக்கணிகளை சாப்பிடணும். பஞ்சபூதங்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு இருக்குது பார்த்தீங்களா. இந்த அஞ்சில் காற்றும் ஆகாயத்தன்மை இருக்கு பாருங்க, இது ரெண்டும் சேர்ந்தது வாதம். நெருப்புத்தன்மையும் நீர்த்தன்மையும் சேருவது பித்தம். மண் தன்மையும் நீர்த்தன்மையும் சேருவது கபம். இப்போ ஆக மொத்தம் நம்ம உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த பஞ்சபூதங்களால் ஆன உடம்புல காம்பினேஷன் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் எல்லாமே சரியாக இயக்கம் இருக்கும். இந்த சரியாக இயக்கம் இருக்க வேண்டும் என்றால் இந்த வாதம் பித்தம் கபம் சமமாக இருக்க வேண்டும். இந்த வாதம் பித்தம் கபம் சமமாக இருந்தால் பஞ்சபூதங்கள் சமமாக இருக்கும். இதற்கு நம்ம எங்கேயும் போய் தேடலாம் வேண்டாம். நம்ம இருக்கக்கூடிய இடத்துல கிடைக்கக்கூடிய, அதுவும் பார்த்தீங்கன்னா மாம்பழங்களில் வந்து பல வகையான மாம்பழங்கள் இருக்குது. ருமானின் இருக்குது, ஒட்டு மாங்கான் இருக்குது, அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான வகை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பங்கனப்பள்ளின்னு ஒன்று இருக்குது. ஒரு ஒரு ஏரியாவில் ஒன்று ஒன்று கிடைக்கும், விளையும். அந்த ஊர் மக்களுக்கு அது நிச்சயமாக தேவைப்படுகிறது. இப்போ நம்ம ஊரில் என்ன கிடைக்குதோ, நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் இருங்க, அந்த ஊரில் உங்களுக்கு என்ன மாம்பழம் கிடைக்குதோ, என்ன பலாப்பழம் கிடைக்குதோ, என்ன வாழைப்பழம் கிடைக்குதோ, அதுக்கு நீங்கள் ஒரே ஒரு பலாப்பழம் ஒரே ஒரு மாம்பழம் அப்படிலாம் இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த சீசனில் எடுக்கும்போது நம்ம உடம்புக்கு வாதம் பித்தம் கபம் சமமாகும். இது மூணு சமமானால் அஞ்சு சமமாகும். எது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த அஞ்சு சமமான உயிர் சக்தி சரியாக கிடைக்கும். உயிர் சக்தி சரியாக நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம எவ்வளோ தேடி போக வேண்டாம். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் கேட்டுக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நமக்கு எந்த சுவை அதிகமாக பிடிச்சிருக்கோ, இப்போ மாம்பழம் எல்லாருக்குமே மாம்பழம் நிறைய பேருக்கு பிடிக்கும். இருந்தாலும் மாம்பழம் ஒன்று சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும்னு வச்சுருவாங்க. ஒரு சிலருக்கு அந்த மாம்பழம் ஓகே ரெண்டு பீஸ் சாப்பிட்லாம் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் ரெண்டு மூணு மாம்பழம் சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு உடம்புக்கு அந்த பேலன்ஸ் தேவைப்படுகிறது, வாதத்தோட பேலன்ஸ் தேவைப்படுகிறது. அதனால் மாம்பழம் ரெண்டு மூணு சாப்பிடுவாங்க. ஒரு நாலு நாள் தொடர்ந்து சாப்பிடுவாங்க. அஞ்சாவது நாள் மாம்பழம் சரி பரவாயில்ல போ ஒரு பீஸ் கொடு, ஏய் நேற்று ரெண்டு மாம்பழம் சாப்பிட்டியப்பா, அது நேற்று, இது இன்னைக்கு, இவ்வளோ தான் என்னால் முடியுது. ஏன்னா பேலன்ஸ் ஆகிடுச்சு உடம்புல. பலாப்பழம் அதே மாதிரி தான். வாழைப்பழம்ல நிறைய ரகம் இருக்குது. ஒரு சிலருக்கு செவ்வாழை சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும், என்னமோ தெரில செவ்வாழை எனக்கு பிடிக்கல, இது நார்மல் வாழைப்பழம். அப்போ செவ்வாழையில் இருக்கக்கூடிய தன்மை வேறு, நார்மல் வாழைப்பழத்தில் இருக்க தன்மை வேறு, நாட்டு வாழைப்பழம் அந்த மாதிரி தன்மை இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த பழம் பிடிச்சிருக்கோ, எந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கோ அந்த சக்தி உங்கள் உடம்புக்கு தேவைப்படுகிறதுன்னு அர்த்தம். அதுக்குன்னு அதிகமாக சாப்பிடாதீங்க, ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பாருங்கள், திரும்ப இன்னொன்று தேவைப்பட்டால் சாப்பிடுங்க, இல்லைன்னா ஃப்ரீயாக விட்டுருங்க. நம்ம உடம்புல இந்த வாதம் பித்தம் கபம் வெறும் இந்த மூணு பழங்களை வச்சு நம்மளால் பேலன்ஸ் பண்ணிக்க முடியும், சரி பண்ணிக்க முடியும். இப்போ எந்த சீசனில் உங்களுக்கு நீங்கள் இருக்கீங்களோ, உங்களுக்கு என்ன பழங்கள் கிடைக்குதோ அதை சாப்பிட்டு நம்ம வாதம் பித்தம் கபம் சரி பண்ணிப்போம். இன்னும் டீட்டெயில் நிறைய தெரிஞ்சுக்கணுங்க, என் உடம்பு ஆரோக்கியத்தை பற்றி மனசை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் டீட்டெயில் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுங்க. இந்த வாதம் பித்தம் கபம் தவிர இந்த மனசு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எக்கச்சக்கமான விஷயம் நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன்றீங்களா? நீங்கள் இதில் கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் அல்ல வீடியோவில் வர கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை முன்னேற்றலாம். வாதம் பித்தம் கபம் சரி பண்ணுவோம், உடம்பு ஆரோக்கியமாக மாற்றுவோம். வாழ்க வளமுடன்.